கடன், கடன் சார்ந்த விஷயங்கள். வரவு என்று சொன்னாலே இரண்டு தான். வரவு என்று சொன்னாலே கடன், ரெண்டு என்று சொன்னாலே மனைவி, ரெண்டு என்று சொன்னாலே உள்ளம். அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு என்று சொன்னால் எல்லாமே மிகைப்படுத்தக்கூடிய காலம். இரண்டும் பனிரெண்டும் ஒன்று சேரவே வரும். ரெண்டு பக்கத்தில் தான், அதாவது ஒன்று பக்கத்தில் ரெண்டாம் இடம், அதுக்கு பக்கத்தில் இன்னாண்டி பக்கம் பார்த்தோன்னா ரெண்டு பன்னெண்டாம் இடம். இரண்டும் பனிரெண்டும் ஒன்று தான். ஒன்று வரவு இருந்தால் அதுக்கேற்ற செலவினங்களும் நம்ம செய்வோம். அதிகப்படியான வருமானங்கள் தருகின்ற பாக்கியம் பெறுகின்ற அமைப்பாக. ஏன்னா நம்ம ராசிக்கு ஆறாம் அதிபதியும் சுக்கிர பகவான் தான். நம்ம ராசிக்கு எட்டாம் அதிபதியும் லாபாதிபதி என்று சொல்லப்படும் குரு பகவான் தான். நமக்கு நாமளே தான். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அவரவர் வினைக்கேற்றார் போல் தான் அவரோடு, அதாவது நல்லவை யாவும் நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று சொல்கிறோம் இல்லை, அது யாருக்கு எடுத்துலாம் சொல்லாமல் இவங்களுக்கு மட்டுமே எடுத்து சொல்லுவோம். எது செய்தாலும் நன்மையாக இருந்தால் இவங்களுக்கு உள்ளத்தோடு இவங்களுக்கு எல்லாமே உயர்வினை தருகின்ற அமைப்பாக இந்த முறை இந்த குரு சுக்கிரன் இணைவோடு இருக்கக்கூடிய இடம் நல்ல இடத்துல தான் அமையுது. போன ஆண்டு இணைஞ்ச நேரத்திலலாம் சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத குழப்பங்கள், மனதில் இல்லாத அமைப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த முறை அது மாதிரி இல்லை. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடைபெறப்போகுதுன்னா இருபத்தாறு ஏழு முடியும் தேதி இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி எட்டு நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கை தரும். நம்ம லைஃப்பில் சுக்கிரன் என்று சொன்னால் அது இனிமை தருவது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் தான் மனைவி, சுக்கிரன் தான் லக்ஷ்மி, சுக்கிரன் தான் சுபயோகம். நம் வாழ்வில் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நற்பலங்களும் அங்கே தான் கிடைக்கும். இதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த பகவானுடைய பெயர்ச்சி சுக்கிரன் இருவரும் சேர்ந்து இணைந்தால் என்னென்ன நடக்கும் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? முக்கியமாக தருணமே தான். ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நம்ம ராசிக்கு இரண்டாம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்தில் அமரப்போறார். அதுவும் குருவோட சேர்ந்து அமரப்போறார் மிதுன வீட்டில். என்ன சுவாமி சொல்றீங்க? இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தொன்று எட்டு, இந்த இருபத்தி ஏழு நாட்களும் சுபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுமா? வாழ்க்கை தரம் உயருமா? கடன், கடன் சார்ந்த விஷயங்கள். வரவு என்று சொன்னாலே இரண்டு தான். வரவு என்று சொன்னாலே கடன், ரெண்டு என்று சொன்னாலே மனைவி, ரெண்டு என்று சொன்னாலே உள்ளம். அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு என்று சொன்னால் எல்லாமே மிகைப்படுத்தக்கூடிய காலம். இரண்டும் பனிரெண்டும் ஒன்று சேரவே வரும். ரெண்டு பக்கத்தில் தான், அதாவது ஒன்று பக்கத்தில் ரெண்டாம் இடம், அதுக்கு பக்கத்தில் இன்னாண்டி பக்கம் பார்த்தோன்னா ரெண்டு பன்னெண்டாம் இடம். இரண்டும் பனிரெண்டும் ஒன்று தான். ஒன்று வரவு இருந்தால் அதுக்கேற்ற செலவினங்களும் நம்ம செய்வோம். அதிகப்படியான வருமானங்கள் தருகின்ற பாக்கியம் பெறுகின்ற அமைப்பாக. ஏன்னா நம்ம ராசிக்கு ஆறாம் அதிபதியும் சுக்கிர பகவான் தான். நம்ம ராசிக்கு எட்டாம் அதிபதியும் லாபாதிபதி என்று சொல்லப்படும் குரு பகவான் தான். நமக்கு நாமளே தான். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அவரவர் வினைக்கேற்றார் போல் தான் அவரோடு, அதாவது நல்லவை யாவும் நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று சொல்கிறோம் இல்லை, அது யாருக்கு எடுத்துலாம் சொல்லாமல் இவங்களுக்கு மட்டுமே எடுத்து சொல்லும். எது செய்தாலும் நன்மையாக இருந்தால் இவங்களுக்கு உள்ளத்தோடு இவங்களுக்கு எல்லாமே உயர்வினை தருகின்ற அமைப்பாக இந்த முறை இந்த குரு சுக்கிரன் இணைவோடு இருக்கக்கூடிய இடம் நல்ல இடத்துல தான் அமையுது. போன ஆண்டு இணைஞ்ச நேரத்திலலாம் சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத குழப்பங்கள், மனதில் இல்லாத அமைப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த முறை அது மாதிரி இல்லை. நல்ல அமைப்போட உங்களுக்கான அமைப்புகள் தேடி வருது. ரெண்டு என்று சொன்னாலும் வரவு ஸ்தானத்தில் செல்லுகின்ற அமைப்பாக நம்மளுக்கு மாமியார் வீட்டு சொத்துக்கள் வருகின்ற பாக்கியம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க சுவாமி, அதெல்லாம் வருமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்பொழுது உன்னதமாக அமையப்போகுது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க சுவாமி, அவங்களெல்லாம் கொடுத்தாங்கன்னா எதனா நாங்கள் இருக்கிற பிரச்சனைக்கு, கடன் பிரச்சனைக்கு, தொந்தரவான விஷயத்துலேருந்து நான் வெளியே வந்துடுவேன், நோய் நொடியோடு இருக்கேன் ஐயா, நான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துருவேன்னா வந்துடுவீங்க. பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய காலம். கடன் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் அதிகரிக்கும். கடன் திருப்பி வாங்குறதுக்கான பயில் பண்ணக்கூடிய அமைப்புகள் ஏறி வரும். இல்லை கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய இடத்துல நம்மளுக்கு தகராறுகள் ஏற்படக்கூடிய அமைப்புகளும் ஏற்படும். இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துங்க. பொறுமை தேவை. இந்த நேரத்தில் பொறுமையோடு இருங்க. வேகத்தை எடுக்கும். பொறுமை தேவை. வேகத்தை குறைத்து கொள்ளுங்கள். அரசியலில் திடீர்னு சில பேருக்கு வந்து இறங்கி குதிப்பாங்க. அரசியல் அரசியல் கட்சிக்காரர்களாம் பார்த்தோன்னா திடீர்னு இது வரைக்கும் போகாதவங்க கூட இப்போ இனிமேல் போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. திடீர்னு பார்த்தா நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், நம்ம குழந்தைக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காலம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பாக ரிஷபராசிக்கு ஒரு உன்னதமான அமைப்பு வீடு சார்ந்த விஷயத்தில் பெரிய முன்னேற்றத்தையும் தரும். கணவன் மனைவி உறவு, இந்த காதல் சமாச்சாரம்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. கணவன் மனைவி உறவாகட்டும், காதல் சமாச்சாரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதனா இருந்ததுன்னா அதிலிருந்து தள்ளி இருக்கிறதுக்கு மேக்சிமம் ஃபாலோ பண்ணுங்க சுவாமி. நிறைய உறவுகள் இப்பொழுது, அதாவது இல்லைகள் உறவு, நான் தனிப்பட்ட முறையில் விரும்பிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சதெல்லாம் இதெல்லாம் இப்போ கட்டாவதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதெல்லாம் விட்டு விலகிடும். இதெல்லாம் எப்படி மறைஞ்சது போச்சுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு நாமளே விலகி வந்துடும். நல்ல விஷயங்கள் நம்ம கிட்ட வரப்போகுதுன்னா தவறான விஷயங்களும் நம்மளை விட்டு விலகுவது இதுவே முதல் அறிகுறி என்று சொல்லலாம். இதில் ஆரம்பிக்கும் போதே தெரியும், ஓஹோ நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது, இது நாள் வரைக்கும் சரியாக இல்லாத போனதால் தான் நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது இல்லாமல் போய்விட்டது, தடைகள் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த தடைகள் விலகக்கூடிய காலம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி குருவோட சேரக்கூடிய காலம் கொஞ்சம் கடினமாகவும் இருக்கும், கொஞ்சம் வேகத்தையும் எடுக்கும். இந்த நேரத்தில் நிறைய வேகமாக நாம் பேசுகின்ற காலமாகவும் இருக்கும். அதனால் நாம் அக்கறை எடுத்துக்கணும். ரெண்டு தான் வாக்கு. வாக்கு என்று சொல்லக்கூடிய இடத்துல பகவான் சுக்கிர பகவான் அமரப்போறார். அங்கே இருக்கக்கூடிய குருவோடு சேரக்கூடிய காலத்திலையும் இந்த சஞ்சரவுகளும் ஏற்படும்.
சின்ன சின்ன மன அழுத்தங்கள் இருந்து கொண்டு இருந்தாலும் தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாக இந்த இருபத்தி ஏழு நாட்கள் தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தி செய்யும். அதில் எந்த குறைபாடும் கிடையாது சுவாமி. வருமானம் இருந்து கொண்டிருக்கும். புதிய முயற்சிக்கு தேவைகள் என்னென்னங்குது, இது குடும்பத்தோடு முடிஞ்சிச்சு. குடும்பம் குடும்பம் சார்ந்த உறவுகள் எல்லாமே இப்போ கை கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது சுவாமி. சின்ன சின்ன சச்சரவுகள் வந்தாலும் அது நன்மை என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சச்சரவுலாம் பிற்காலத்துக்கான நல்ல அமைப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நன்றாக கைகூடும். இந்த நேரத்தில் லவ் மேரேஜாக இருந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். அதில் எந்த விதமான தடையும் இருக்காது. இது வரைக்கும் ஒப்புதலே கிடைக்காம இருந்தால் வீட்டில் ஒப்புதல் கிடைக்கக்கூடிய பாக்கியம் ரிஷபராசிக்கு ஏற்புடைய அமைப்பே. புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய காலம். புத்திரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஹாஸ்பிட்டலுக்காக போயிட்டு இருந்தால் இப்போல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான காலம், ஒரு பெரிய ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நடைமுறை காலங்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும் தலவல்லதாக இருக்கும். பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க. ஒரு முதல்ல ஸ்ட்ரெம் கொடுக்கும் போதெல்லாம் பிரச்சனை தருதுறானா அது வேலை நல்ல விதமாக நடக்க போதுன்னு அந்த பிரச்சனை இது வரைக்கும் இடைப்பட்டு இருந்தால் அந்த பிரச்சனைகள் இனிமேல் தடை இல்லாமல் உங்களுக்கு நடக்க போகுதுன்றதுக்கான அமைப்பு. ஒரு ஸ்பீட்னஸ் கிடைக்கும். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நிலம் பலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது சண்டையிடுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகும். அது வரைக்கும் இந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களாகட்டும், கடன் சார்ந்த விஷயங்களாகட்டும், இப்போல்லாம் நீதித்துறை வரைக்கும் போகிற அளவுக்கு நம்மளுக்கு நீதி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கோ அல்லது கோர்ட்டுக்கோ போலீஸ் ஸ்டேஷனுக்கோ போகிறதுக்கான அமைப்புகள் இந்த நேரத்தில் தேடி வருகின்ற காலமாக ரிஷபராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி இருக்குது. கல்வி கல்வி சார்ந்த விஷயம் நல்ல முன்னேற்ற முன்னேற்றத்தை தரும். அதில் எந்த குறையும் இருக்கா சுவாமி. வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கும். அதில் எந்த குறைபாடுகள், புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க, அதெல்லாம் எந்த தடையும் சொல்ல முடியாது. வேலை அமைப்போ வேலை சார்ந்த விஷயத்திலேயோ வெளியூரில் நான் வேலை செய்ய போகிறேன் சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய முதலீடுலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த நேரத்தில் முதலீடுலாம் திடீர்னு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், திடீர் வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் தேரும். கடனும் வருமானம் தான். அதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். கடன் கடன் சொல்கிறோம்ல, இப்போ கே கேட்டு பாருங்கள், ஒரே ஒரு ஆள் கூட கொடுக்க மாட்டான். அதனால் கடன் கொடுக்கும் போதெல்லாம் அதை நம் நம்பிக்கைக்காக தான் கொடுக்குறான் கடவுள். முன்னால் அதாவது பிற்காலத்தில் பெற வேண்டிய ரூபாவை இப்பொழுதே வாங்கி கொள்ளக்கூடிய அமைப்பு தான் கடன். அதை நாம் சரிவர கட்டக்கூடிய காலமெல்லாம் வருகின்றது. இந்த நேரத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய காலம். அதாவது வேலை வேலை சார்ந்த விஷயங்களும் நன்றாக உள்ளது. படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்களும் நன்றாக இருக்குது. உறவுகள் நல்ல ஒரு மேன்மையை தருகின்ற காலம். உன்னதமாக உங்களை தலை தூக்கி வைக்கிறதுக்கான அமைப்பு. கூடுதலாக நாம் கவனம் எடுத்துக்க வேண்டிய விஷயம் எதிரானா வரவுக்கேற்ற செலவு என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் பக்குவமாக பார்த்துக்கணும். ரெண்டு ரூபா வருமானம் வருதுன்னா ஒரு அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா வருதுன்னா அதில் ஒரு ரூபா நாம் செலவினத்தை வைத்து ஒரு ரூபா சேமிக்க வைக்கணும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அதை மாதிரி விஷயங்கள் கிடையாது. முன்னேற்ற பாதை என்பது மட்டுமே அவங்களுடைய குறிக்கோள். அதில் எந்த தடை வந்தாலும் சரி, செலவீனம் வந்தாலும் சரி, அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க.
தூக்கி போட்டு அவங்க மண் போய்க்கினே இருப்பாங்க. அதை பார்த்துக்கலாம் விடுங்க, அப்புறம் தான். இந்த வார்த்தை தான் அவங்கக்கிட்ட பெரிய ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவோம். நிறைய பேர் முன்னேற்றம் வந்த ரிஷபராசிகாரங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் எதை பற்றியுமே கவலைப்படாமல் சென்றது தான் அவங்களுடைய லைஃப்பில் பெரிய சேலஞ்ச். அவங்க பிற்காலத்தை பற்றி யோஸ் பண்ணவே மாட்டாங்க. அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க. போனது போய் மட்டும் விடுங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை நாம் பார்க்கலாம். இந்த அமைப்பு இப்பொழுது திருப்பியும் தர கதவு திறக்குகின்ற காலமாக உடல் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன உபாதைகள் வருகின்ற காலம். தொந்தரவு நிறைய பேருக்கு இந்த ஹார்ட் பேஷண்ட்டு, கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில். மற்றபடிலாம் எதுவும் பெரிய அளவுக்கு பாதிப்பு என்பது கிடைக்காது. என்னென்னா இந்த பிபி, சுகர் இதெல்லாம் கொஞ்சம் ஹையஸ்ட்டாக போகிற மாதிரி தெரியும். மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது. மன அழுத்தம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை விட்டுட்டு விலகுவீங்க. இந்த நேரத்தில் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம். இது வரைக்கும் இல்லைன்னா உடம்பு இப்பொழுது சுறுசுறுப்பாக செயல்படுத்து, என்னங்க இவ்வளோ ஃபயர் மாதிரி வேலை செய்கிறாரு அப்படின்ற மாதிரி நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. கம்முன்னு தான் இருந்தார்ப்பா, என்னன்னு தெரியலப்பா, இப்போ எடுத்து வேலையை எடுத்து கட கட கடன்னு முடிக்கிறாரு, அந்த தடையே வரமாட்டேங்குது இவர்கிட்ட, என்ன அது யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி எந்த வேலையும் சுறுசுறுப்பாகவும் வேகத்துடன் செயல்படுகின்ற காலமாகவும் இந்த காலம் ரிஷபராசிக்கு இருக்க போகுது. வேலை, கம்பெனி ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துருந்தால் கண்டிப்பாக ப்ரொமோஷன் வர்றதுக்கான காலம். புதிய முயற்சிகள், புதிய வெளிப்பாடுகள் என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் புதுசு புதுசாக எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம் இல்லை, அவையெல்லாம் இப்பொழுது கைகூடக்கூடிய காலம். அந்த ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் இப்போ அனுகூலத்தை தருகின்ற காலமாகவும் இருக்க போகுது. சில பேருக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் பதவிகள் கிடைக்கிறதுக்கான காலம். உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை அதெல்லாம் வந்து இனிமேல் உன்னதமாக அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம்தான். ஒன்று ரெண்டு மைனஸ் இருந்தால் கூட ஒரு எயிட்டி பர்சன்ட் நன்மை தருகின்றதாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதம் உன்னதம் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். தடை எதுவும் கிடையாதுங்க. குழந்தையாகட்டும், திருமணமாகட்டும், திருமணம் சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாமே முன்னேற்ற பாதை. நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், நம் இல்லறத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் வெற்றி தரக்கூடிய பாதையாக மாறப்போகுது. ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்தோன்னா வெற்றி தரும். வெற்றி தராத நாட்களே கிடையாது. வெற்றி வாய்ப்பு தேடி வருகின்ற அமைப்பாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் வெற்றி தான் தேடப்போகுது நம்மளுக்கு. ஒவ்வொரு முறையும் தடை இருந்திருந்து வந்த விஷயங்கள்லாம் இப்போ தடைப்பட்டு செல்ல போகுது. சீட்டு கம்பெனிலாம் நடத்திட்டேன் சுவாமி, நான் லாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ சீட்டு கம்பெனி திருப்பி புதுசாக உருவாக்குறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். நீங்கள் விட்டுட்டாலும் அவங்கள விடாது. நீங்கள் நடத்தி விட்டுட்டாலும் இப்போ அது திருப்பி தொடங்கிறதுக்காக ஒரு நாலு பேர் வந்து உங்களை திருப்பி தோடும் தேடுவாங்க. அதே மாதிரி சு சுப நிகழ்ச்சிகள் எப்பொழுது நடந்ததோ திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். திருப்பி உயர்ந்த பதவி நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உன்னதமாகவும் அமையும். ஒரு சில போராட்டங்கள் கணவன் மனைவிக்குள் இருந்தாலும் அவையெல்லாம் கடைசி நேரத்தில், அதாவது ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் அந்த இணையம் காலத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரச்சனை என்பது வராத அமைப்பாக மாறிவிடும். நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.